வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தாங்க சாப்பிட்டேன். இன்றைக்கி நம்ம கொத்தரங்காய் கொல்லையில் இரண்டு முக்கியமான வேலைகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே களைப்பில்லெல்லாம் முளைச்சிருந்தாங்க, அவங்கள வந்து நம்ம வெட்டியாச்சு. ஆனால் வெட்டின களைப்பில்லெல்லாம் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்னு கொல்லைக்குள்ளேயே கிடக்குறாங்க. கொல்லைக்குள்ளேயே கிடந்தாங்கன்னா மண்ணில் கொஞ்சம் ஈரம் இருந்தால் கூட போதுங்க, திரும்ப முளைச்சி வந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சில பில்லுகளுக்கு விதைகளுமே உண்டு. விதைகள் திருப்பி கொல்லையிலே கொட்டி புது களைப்பில்லெல்லாம் உருவாகி வந்துடுவாங்க. இங்கே ஏற்கனவே முளைச்ச களைப்பில்லை வெட்டுறதுக்கே படாத பாடுபட்டாச்சு, இதில் புதுசாக வரையா. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கிடக்கிற களைப்பில்லை ஒரு சாக்கில் அள்ளி மொத்தமாக ஒரு இடத்துல கொட்ட போகிறோம். மொத்தமாக போட்டோம்னு வச்சுங்களே, அவுஞ்சு அப்படியே செத்து போயிடும், திருப்பி முளைச்சி வராதுங்க. சரிங்க, ஸ்டார்ட் பண்ணுவோமா? நம்ம என்னைக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக பார்க்கலாம்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி தாங்க இந்த சூரிய பகவான் சுளீர் சுளீர்னு போட்டு தாக்குவாப்புல. நேற்று வரைக்கும் கம்மலுங்க மழை பெஞ்சு தூத்த தூக்கி இருந்துச்சு. இன்றைக்கி கொல்லைக்கு வந்து வேலை பார்க்கலாமேன்ட்டு வந்தோம். காலையில் வெயில் கண்ணை கட்டுதுங்க. அதுவும் ஏதோ நல்லது தான் சொல்லுவாங்க, காலை சூரிய ஒளியில் வந்து விட்டமின் சி விட்டமின் டி எல்லாம் இருக்கும்பாங்க. அதனால் காலை வெயிலில் சின்ன சின்ன வேலைகள், உடற்பயிற்சி, வாக்கிங்கு இது மாதிரி பண்ணிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, பார்த்து பண்ணிக்கோங்க. விவசாயிகளுக்கு சொல்லவே தேவையில்ல, வெயில் பார்க்காம மழை பார்க்காம நேரங்காலம் பார்க்காம வேலை பார்த்தா தான் சமாளிக்க முடியும். அது உங்களுக்குமே புரியும்னு நினைக்கிறேன். ஓரளவு களைப்பில்லெல்லாம் அள்ளி போட்டாச்சுங்க. பாருங்கள், இப்போ தாங்க செடியே முளைச்சிக்கிட்டு வருது. அதுக்குள்ளே அந்த களைப்பில்லு அநியாயம் பண்ணிருச்சுங்க. நம்ம அந்த களைப்பில்லை மட்டும் வெட்டாம விட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம போடுற உரத்தில் முக்கால்வாசி பில்லுக்கு தாங்க போய் சேரும். ஏதோ மிச்சம் மீதி தான் நம்ம பயிரிட்ட பயிருக்கு போவோம். கடைசி நேரத்தில் தான் நம்ம பயிர் சொல்லுவாப்புல, தம்பி நான் விளைச்சலுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன், நீ அந்த பிள்ளையே கட்டிக்கிட்டு அழு அப்படிம்பாப்புல. அப்புறம் நம்ம தலையில் துண்டை போட்டு உட்கார வேண்டியதாங்க. பாருங்கள், அந்த பில்லு நம்மளை என்ன பாடுபடுத்துதுன்னு. சரிங்க, இப்போ உரம் வைக்கிறத பார்ப்போமா? அந்த உரம் எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நிலத்துல வருஷ கணக்கில் விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு அப்புறம் அந்த மண்ணில் வந்து அதிக சத்துக்கள் இருக்காது. சத்துக்கள் இருக்கும், ஆனால் குறைவான சத்துக்களே அதில் இருக்கும். அந்த குறைவான சத்துக்கள்லேருந்தே பாதி சத்துக்களை இந்த களைப்பில்லே எடுத்துகிட்டு போயிருதுங்க. அப்போ நம்ம பயிரிடப்பட்ட பயிர் எப்படி அமோக விளைச்சலை கொடுக்கும்? அதனால் ஒரு விதையை விதைச்சி முளைச்சி விளைச்சல் வர்ற வரைக்கும் கண்டிப்பாக அதுக்கு உரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுதுங்க. அதனால தாங்க நம்ம உரம் வைக்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அதே எனர்ஜியோட சாயந்தரம் நாலு மணி வரையும் இடையில எதுவுமே சாப்பிடாம உங்களால் வேலை பார்க்க முடியுமா என்ன? கண்டிப்பாக முடியாதுங்க. இடையில ஏதாவது ஒரு டீயோ ஸ்நாக்ஸோ சாப்பிட்டு வேலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெம்பாக பார்க்கலாம். அது மாதிரி தாங்க. அப்போ வந்து டீயும் வடையும் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏடாண்ணே உளுந்த வடையா?
ம்.
இங்கே இருக்க மக்களே, உளுந்த வடை. அப்புறம் இது என்னது, வெங்காய போண்டாவா? வெங்காய போண்டா. இப்போ தாங்க சாப்பிட போகிறோம்.
நீங்க நீ இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று வச்சிருந்தா ஒன்றை தின்னுட்டு அப்படியே குடிக்கணும்.
அப்புறம் நீ அப்படி நீட்டிக்கிட்டு ஏன் அப்படி நீட்டிக்கிட்டு இருந்த?
அவனுக்கு நல்லா வசதியா போச்சு.
ஆ.
நமக்கு திங்கதான் ஊட்டுறா நினைச்சு தின்னு இருப்பேன்.
நான் அஞ்சு ஆறு குடுத்ததுனால வாங்கினதாங்க. அது அங்கேரு ஒரு கொண்டை பூரா சும்மா தான் கிடக்கு. பக்குவமாக வைக்கணும், கத்திரிக்காய் பக்குவமாக வைக்கணும்.
போய் சாயந்தரம் ஆட்டோ இருப்பான், கண்ணெல்லாம் இருக்கும்ல.
ம். அங்கே ஒரு கன்று இங்கே ஒரு கன்று இருக்கா? இதில் கேப்பில் கேப்பில் வைக்கிறேன்.
ம்.
ம்.